பிள்ளையே இந்த வரம் தரும் வாராகி தாயை பார்த்து விட்டாயா அப்பொழுது இந்த பதிவினை ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முக்கியமாக கேட்க வேண்டும் ஏனென்றால் பல விஷயங்கள் கண்ணீரை தந்து கொண்டிருக்கிறது இந்த கண்ணீரானது உனக்கு முடிவுகிட்டதான் வந்திருக்கிறேன் ஏனென்றால் கண்ணீர் என்ற கடலில் என் தங்க பிள்ளை இப்பொழுது தத்தளித்து கொண்டிருக்கிறது மன ஆறுதல் இல்லாமல் மன நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு தருணமும் சில உறவுகள் மீது அன்பையும் அக்கறையும் பாசத்தையும் வைத்துவிட்டு பித்து போல் என் தங்க பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது தனிமையில் எப்படியாவது எந்த விஷயமாவது சில விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ளலாமே சில விஷயங்கள் நம்மை கஷ்டப்படுத்தினாலும் அது நமக்கு ஆழ்மனதில் இருந்து அழுது கண்ணீரையும் வேதனையும் தந்து கொண்டிருக்கிறதே இதற்கு விடிவுகாலம் கிடையாதா என்று என் தங்கப்பிள்ளை தனிமையில் கண்ணீர் வெடிக்கிறது என் தங்கப்பிள்ளையே பிள்ளையே அதை பற்றி பேசலாம் என்றுதான் இந்த தாய் உள்ளம் துடித்து கொண்டிருக்கிறது அதனால்தான் இப்பொழுது இந்த தாய் உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கிறேன் தயவு செய்து நான் சொல்வதை சில நிமிடம் கண்களை மூடி கண்ணீர் வெடிக்காமல் கேள் சில விஷயங்கள் பொறுமையை சந்திக்க வேண்டும் ஏனென்றால் மிகப்பெரிய வெற்றியானது பொறுமையில்தான் கிடைக்குமே தவிரத்தில் கிடைக்காது ஆனால் சில விஷயங்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டாய் இப்பொழுது அனைத்துமே உனக்கு எதிராக திரும்பி இருக்கிறது ஒவ்வொரு தருணமும் எந்த திசையில் சென்றாலும் தடைக்கு மேல் தடை பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை என ஆழமாக அதிகமாக உனக்கு ஏற்படுகிறது ஒவ்வொரு தருணமும் எந்த திசையில் சென்றாலும் கெட்ட தான் வருகிறதே தவிர நல்ல விஷயங்கள் என் தங்க பிள்ளைக்கு நடக்கவில்லை இப்பேற்பட்ட சோதனைக்கும் வேதனைக்கும் நாம் ஆளாகி இருக்கிறோம் நல்லதுதான் செய்கிறோம் நல்ல விஷயங்களையே நம்முடைய மற்றவர்களுக்கும் செய்கிறோம் ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கவில்லை கண்ணீர் என்ற கடலில் நான் தத்தளித்து கொண்டிருக்கிறேன் ாயா என்று கேட்பதற்கு உறவு இல்லை ஒவ்வொரு தருணமும் நான் தனிமையில் அனாதியாகத்தானே இருக்கிறேன் பல உறவுகள் என்னிடம் இருந்து அனைத்து விஷயத்தையும் பறித்துக்கொண்டது கொண்டது ஆனால் அனைவரும் நன்றாக இருக்கட்டும் என்று நினைத்து ஒதுங்கினாலும் சில விஷயங்கள் என்னை உறுத்தி கொண்டு வேதனைக்கும் கண்ணீருக்கும் ஆளாக்குகிறதே நான் என்ன செய்வேன் என்று என் தங்க பிள்ளை தத்தளித்து கொண்டிருக்கிறது இதோ என் தங்க பிள்ளையே நான் சொல்வதைக் கேட்காதே ஒவ்வொரு மாற்றமும் உடனுக்குடன் உனக்கு நிகழப்போகிறது இன்றைய தினமானது உனக்கு நல்ல காலம் தொடங்க இருக்கிறது ஒரு சில விஷயங்கள் ஏமாற்றம் அடைந்து விட்டாய் என்று அழுது கொண்டிருக்காதே நீ ஏமாறவில்லை என்றுமே நீ எனக்கு பிடித்தமான தங்கப்பிள்ளை ஆவாய் ஒவ்வொரு ஒரு தருணமும் மாற்றம் உண்டாகும் என்று நினைத்து நீ போராடி தரும் வாராகி தாயானவள் உனக்காக என்னை நம்பியதற்காக இந்த வாராகி தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக இருந்து நீ எப்பேற்பட்ட விஷயத்தை ஏமார்ந்தாயோ அதிலே உனக்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த வரம் தரும் வாராகி தாய் கொடுக்க போகிறேன் அது வேலை விஷயமாக இருந்தாலும் சரி சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது உறவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி எதை கேட்டாயோ அதையே நான் உனக்கு மிகப்பெரிய வெற்றி வரமாக நான் உனக்கு கொடுக்க போகிறேன் அதற்காக என் தங்க பிள்ளை ஒரே காரியம்தான் செய்ய வேண்டும் என்ன காரியம் செய்ய வேண்டும் எதை செய்ய வேண்டும் அதை மட்டும் நான் இன்னும் கவனமாக சொல்கிறேன் கவனமாக கேள் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் விரக்தியடையும் அடையும் நோய்க்கு ஆளாவாய் ஒவ்வொரு தருணமும் நான் நல்ல விஷயத்தையே கொடுத்தாலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாது அதேபோல் நானே உன் எதிரே வந்தாலும் உன்னால் தெரிவு கிடைக்காது அதனால்தான் என் தங்க பிள்ளையே எப்பொழுதுமே களையும் அதே போல் நம்முடைய மனதையும் எப்பொழுதுமே சுத்தமாகவும் அதே போல் பல இன்னலுக்கும் கஷ்டத்திற்கும் இடம் கொடுக்காமல் இந்த வரம் தரும் ஆராகி தாயின் வார்த்தைக்கு இடம் கொடுத்து நான் சொல்லக்கூடிய பாதையில் நீ பயணம் செய்ய வேண்டும் அப்படி பயணம் செய்யும் பொழுது ஒவ்வொரு வெற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் மற்றவை எவர் எது செய்தாலும் மற்றவர்கள் என்ன விஷயங்கள் என்ன வார்த்தைகள் சொல்லினாலும் நீ இதை செய்ய முடியாது இது உன்னால் வராது இது உன்னை தேடி கிடைக்காது உன்னுடைய வாழ்க்கையில் இது சுத்தமாக உனக்கு வராது என்று உன்னுடைய உறவுக்க அல்லது உன் வீட்டில் இருக்கக்கூடியவர்களே சொல்லினாலும் எதை பற்றியும் கவலை கொள்ளாதே ஏனென்றால் உன்னுடைய இல்லத்திலும் சரி உன்னுடைய வெளியிலும் சரி உன்னுடைய உறவுக்காரர்களும் சரி உன்னுடைய நண்பர்களும் சரி எவரும் உனக்கு உதவி செய்யவில்லை என்றுதான் இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னை தேடி வரப்போகிறேன் எப்படி வரப்போகிறேன் இந்த நாணயத்தின் மூலியமாக வரப்போகிறேன் என்னை இந்த நாணயத்தின் மூலியமாக இந்த தொலைபேசி தொடர்பு கொண்டு நீ உன்னுடைய வேண்டு de la Isolí புக்கிங் செய்த பிறகு இந்த தாய் உன் இல்லத்திற்கு தேடி வரப்போகிறேன் இதை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு சொல்லி கொடுப்பேன் அப்படி சொல்லி இந்த நாணயத்தை எங்கு உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமோ அங்கு நீ எடுத்து செல்ல வேண்டும் என்னை கூட்டி சென்றால் அந்த இடத்தில் எந்த விஷயமாக இருக்கட்டும் என் தங்க பிள்ளையே எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை சிறப்பாகவும் கச்சிதமாகவும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் என் தங்க பே விஷயமாக இருக்கட்டும் என்னை கூட்டி செல் அதே போல் இதை பர்சிலோ அல்லது பாக்கெட்டிலோ அல்லது கையிலோ நீ கொண்டு போம்பது நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதலை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுப்பேன் இது இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்காக கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு இனிமேல் எதற்காக நீ ஆள வேண்டும் நான் தான் உன் வேண்டுதலை நடத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன் என்னை முழுமையாக நம்பியவர்கள் ஒருபொழுதும் ஏமாறந்ததாக வரலாறே கிடையாது என்னை நம்பியவர்கள் வெற்றியை அடைந்ததாக தான் சரித்திரம் பேசுமே தவிர தோல்வி அடைந்ததாக சரித்திரம் எப்பொழுதுமே பேசியதில்லை இனிமேலும் பேசப்போவதும் போவதும் இல்லை என் தங்க பிள்ளையே அப்பொழுது ராஜராஜ சோழன் என்னை வணங்கி என்னை கையோடு கூட்டி செல்லும் பொழுது வெற்றி வகையை சூடினார்கள் அதே போல்தான் இப்பொழுது என்னுடைய தங்க பிள்ளை இந்த நாணயத்தை கூட்டி செல்லும் பொழுது நிச்சய அந்த இடத்தில் என்னை வணங்கிய பிறகு இந்த நாணயத்தை பர்சிலோ கையிலோ கூட்டி செல்லும் பொழுது உன்னுடைய காரியமும் வெற்றியாக முடிகிறது என்னை என் தங்க பிள்ளையே நான் இவ்வளவு சொல்லி கொண்டிருக்கிறேன் ஏன் இன்னும் அமைதியாக கண்ணீர் வடித்துக்கொண்டு இதை செய்தால் நன்மை கிடைக்குமா இதை செய்தால் வேண்டுதல் நடக்குமா இது செய்தால் எனக்கு நிச்சயமாக வேண்டுதல் நடக்குமா என்று அலட்சியமாகவோ கவனத்தோட ஒவ்வொரு விஷயங்களும் நீ காலதாமதம் ஏற்பட்டு ால் உன்னுடைய கார காரியங்கள் அனைத்துமே வேண்டுதல் நிச்சயமாக தடைப்படும் அதனால் உடனடியாக தொலைபேசி எடு எடுத்து இந்த நாணயத்தை செய்து கொண்டு எந்த இடத்திற்கு என்னை கூட்டி செல்கிறாயோ அந்த இடத்தில் வெற்றி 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 வாகையை சூடி வருவாய் இது இந்த தாய் உனக்காக கொடுக்கக்கூடிய சந்தோஷம் ஏனென்றால் பல நாட்களாக சந்தோஷத்தை இழந்தாய் உறவை இழந்தாய் அதே போல் செல்வத்தை இழந்தாய் கடன் பிரச்சனையை சுமையை சுமந்து கொண்டிருக்கிறாய் அந்த சுமையை நான் வந்து சுமந்து உன்னுடைய சந்தோஷத்தை வரம் தரும் வாராகி தாயானவள் உன் முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் இழந்ததை மீட்டு கொடுக்க போகிறேன் என்ன என் தங்க பிள்ளையே நான் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன் இன்னும் நீ ஏன் காலதாமதம் ஏற்படுத்துகிறாய் நான் சொல்வது என்னுடைய கடமை செய்வது உன்னுடைய கடமை உடனடியாக செய்து உடனடியாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் இருந்து உன்னை விடுவித்து ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு கிடைக்க போகிறது இனிமேல் உனக்கு வெற்றி தான் என்ன பிள்ளையே சொல்வதை உடனடியாக என் இனிமே வந்து ஆன்லைன்ல அதுவாக்கோ வந்து கிடையாது என அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் நாணய இருக்கட்டும் நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும் கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு சாயந்திரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும் கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அதே போல பண பிரச்சனை கடன் பிரச்சனை உறவு பிரச்சனை செய்வன பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராய் கோவிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்தில் உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம்